Welcome to Standards YouTube channel.
பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை திருக்கோவிலூர் வேளாண்மையத்தில் கேழ்வரகு விற்பனை விவரங்களை இப்போ பார்க்கலாம். திருக்கோவிலூர் வேளாண்மையத்தில் கேழ்வரகு வருகை, அதாவது அரைவில் பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி அஞ்சு டன். இவை சாதாரண ஃபைன் வகையை சார்ந்தது. ஒரு கிலோ கேழ்வரகு இருபத்தி ஏழு ரூபா தொண்ணூத்தோரு பைசாவிலிருந்து முப்பத்தி நாலு ரூபா வரைக்கும். இதே இது ஐம்பது கிலோ ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ஐம்பது பைசாவிலிருந்து ஆயிரத்தி எழுநூறு வரைக்கும். இதே இது நூறு கிலோ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தோரு ரூபாயிலிருந்து மூவாயிரத்தி நானூறு வரைக்கும் விலை போயிருக்கு.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.